நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்னா தலைவர் 171 படத்தோட அப்டேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ரஜினிகாந்தோடைய கூலி திரைப்படத்தில் வந்து நடிக்க இருக்கிற முக்கிய பிரபலங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். முன்னதாக வந்து ரஜினிகாந்த் கூட வந்து சத்யராஜ் வந்து 20 ஆண்டுகளுக்கு பின்பு வந்து இணைய இருப்பதாக வந்து முன்னதாக வந்து பேச்சுவார்த்தை நடக்கப்பட்டு சத்யராஜ் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதனைத் தொடர்ந்து 3 முக்கிய நடிகை நடிகர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு நடிகரான naga_arjuna வந்து முக்கிய வேடத்திலையும், அதனைத் தொடர்ந்து shruthihaasan, Tamil நடிகையான கமலஹாசனுடைய மகளுமான shruthihaasan வந்து முக்கிய வேடத்திலையும், சௌபின் சாகிர், மலையாள நடிகரான சௌபின் சாகிர் அவர் வந்து மஞ்சுமல் பாய்ஸில் வந்து அந்த குழிக்குள்ளே வந்து போய் எடுக்கிற மாதிரி பட்ட அந்த முக்கிய ஒரு கான்செப்டில் வந்து ஒரு பெரிய ஒரு ரோலில் வந்து அவர் அந்த திரைப்படத்தில் வந்து நடித்து பிரபலமானவருங்க. அது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படத்தை வந்து அனிருத் ரவிச்சந்திரன் தான் இந்த படத்துக்கு வந்து இசையமைக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஜெயிலர் திரைப்படத்தில் வந்து அவரோட இசையமைப்பு வந்து பேசப்பட்டு வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தான் இந்த திரைப்படத்தை வந்து மீண்டும் வந்து அவங்க தொகுத்திருக்காங்க. இந்த படத்தோட வெளியீடு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு வந்து மையமாக வச்சுதாங்க இந்த திரைப்படத்தை வந்து வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 300 கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாகி இருப்பதாக வந்து முன்னதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியாயிருந்துங்க. ரஜினிகாந்த் முன்னணி நடிகரான வந்து இவர் வந்து 171வது என்ற தற்காலிக தலைப்பு வந்து செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு இந்த திரைப்படத்தோட அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாயிருந்துங்க. அதனைத் தொடர்ந்து முதன்மையான புகைப்படம் வந்து ஏப்ரல் 2024ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டு தற்போதைக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கதாபாத்திரத்தில் வந்து முதன்மை புகைப்படங்கள் வந்து எடுக்கப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம் இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன லொக்கேஷன் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து 2025ஆம் ஆண்டு வந்து கண்டிப்பாக வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர் வந்து. முன்னதாக வந்து தெலுங்கு நடிகரான naga_arjuna வந்து ரஜினிகாந்தோட நடிப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்து எக்கச்சக்கமான மீட்டிங்கில் வந்து naga_arjuna என்ன சொல்லியிருந்தாருன்னு, எனக்கு இது வரைக்கும் அழைப்புகள் வரல, வந்தாலுமே வந்து நான் இப்போதைக்கு வில்லன் கேரக்டரில் வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து அவருக்கு வில்லன் கேரக்டர் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரிலங்க. தற்போதைக்கு வந்து அவர் நடிக்கிறதுக்கு வந்து ஒப்புக்கொண்டிருக்காருங்க. ஒருவேளை அவர் சொன்ன அமௌண்ட்லேருந்து ஜாஸ்தியாக கொடுத்து ஒப்புக்கொண்டாங்களா இல்லையான்னு வந்து தெரியலைங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான வேடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரீத்தி அப்படின்னு சொல்கிற ஒரு கெட்டப்பில் வந்து, அதாவது அப்படி சொல்கிற கதாபாத்திரத்தில் வந்து கமலஹாசனுடைய மகளான shruthihaasan வந்து அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ரசிகர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுத்தாலுமே வந்து shruthihaasanுடைய வடிவமைப்பு போஸ்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் மம்மாட்டி வைக்கப்பட்டு ஒரு வில்லி கெட்டப் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து கொடுத்துருக்கிறா இல்லையான்னு தெரிலங்க. லோகேஷ் கனகராஜ் வந்து 5 நிமிஷ ஒரு காதல் லவ் சாங்கில் வந்து shruthihaasanோட இணைந்து வந்து ஒரு பாட்டு வந்து நடிச்சிருப்பாங்க, ஆல்பம் சாங் வந்து. அந்த சாங் வந்து நல்ல ஹிட் ஆச்சுன்னு தான் நம்ம சொல்லியாகணும். அதனைத் தொடர்ந்து மலையாள நடிகருமான மஞ்சுமல் பாய்ஸில் அசத்திய நடிப்பை வெளிப்படுத்திய பாராட்டு பெற்ற நடிகருமான சௌபின் சாகிர் வந்து கூலி படத்தில் வந்து தயாள் என்ற கதாபாத்திரத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க என படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. படக்குழு வெளியிட்ட முதல் அப்டேட்டில் வந்து அதன் பின்னர் தெலுங்கு சினிமாவில் சூப்பர் ஸ்டாரான naga_arjunaவுடைய அப்டேட் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்கப்பட்ட போது ரஜினியோடைய ரசிகர்கள் வந்து எக்கச்சக்கமானவர் வந்து தற்போதைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ரஜினியோட நடிப்பில் வந்து லால் சலாம் திரைப்படம் வந்து கெஸ்ட் ரோலில் வெளியாயிருந்துங்க. அதனைத் தொடர்ந்து ஞானவேல் தாஸ் இயக்கத்தில் வந்து வேட்டைன்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து நடித்து முடிச்சிருக்காருங்க ரஜினிகாந்த் அவர்கள். ஞானவேல் ராஜா வந்து முன்னதாக வந்து சூர்யாவை வைத்து ஜெய்பீம் திரைப்படத்தை வந்து இயக்கியவருங்க. தற்போதைக்கு அவருடைய இயக்கத்தில் வந்து வேட்டையன் திரைப்படம் வந்து கன்னியாகுமரியில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு அந்த திரைப்படங்கள் வந்து எடுக்கப்பட்டிருங்க. அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வந்து வெளியிடப்படுவதாக வந்து படக்குழு வந்து அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வந்து கங்குவா திரைப்படம், அதாவது சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியாக இருக்கிற கங்குவா திரைப்படம் வந்து வேட்டையன் படத்துக்கு வந்து ரஜினிகாந்தோட காம்படிஷனுக்கு வந்து இருப்பதாக சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக வந்து சூர்யா மற்றும் ரஜினிகாந்தோடைய காம்படிஷனில் வந்து அந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அதனைத் தொடர்ந்து கூலி திரைப்படத்தில் வந்து லோகேஷ் கனகராஜில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதனை முடித்துவிட்டு ஜெயிலர் 2 திரைப்படம் வந்து நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் வந்து அவர் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. 400 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்ச ஜெயிலர் திரைப்படத்தின் மூலம் வந்து ரஜினிகாந்துக்கு வந்து எக்கச்சக்கமான வரவேற்புகள் வந்து கிடைக்கப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லியே ஆகணும். ரஜினிகாந்தோட நடிப்பில் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் அதிக வரவேற்பு பெற்ற திரைப்படமாக வந்து கூலி திரைப்படம் வந்து இயங்கி கொண்டு வருதுங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் முன்னதாக வந்து விஜய் நடிப்பில் வெளியான லியோ திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்து 600 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.